இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனுக்காக இருக்கின்றோம். சமீபத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க, ஒரு Netflix series scam ninety two. எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச ஸ்கேம் பண்ணாங்க. இன்னைக்கு இந்தியால ரெண்டு பேர் அது மாதிரி செய்யறாங்கன்னா ஒண்ணு ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்னு விஜயன் அவர்கள். ஏன் நான் சொல்றேன், தமிழகத்துல நம்முடைய தமிழ்நாட்டுல ஹிந்து கோவில்களை டிஎன்ஹெச்ஆர்என்சி நிர்வாகம் செய்யறாங்க, ஒரு அரசு நிர்வாகம் செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அஞ்சு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் இருந்த டிஎன்ஹெச்ஆர்என்சி இன்னைக்கு நான்கு லட்சம் ஏக்கர், ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் காணாம போயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு நாற்பது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கோவில்கள் நாற்பத்தி ஆறாயிரம் கோவில், forty six thousand temples managed H R N C E. In nineteen eighty-five, T N H R N C had five lakh twenty-five thousand acre. In forty years, T N H R N C has lost one lakh acre. Right now we have four lakh acre. Tamil Nadu அரசு இந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாடு அரசு சார்பா இந்த ஐயப்பன் மீட்டிங்க்கு எங்களுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்திருக்கார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு அஞ்சு ஏக்கர் மட்டும் எங்களுக்கு கொடுங்க, பந்தளத்துல கொடுங்கன்னு கேட்கிறார். இதுல ஆச்சரியம் என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணோம். இருபதாம் தேதி செப்டம்பர் இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸுக்கு வந்த தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் இங்க என்ன கேட்கிறாருன்னா, ஒரு அஞ்சு ஏக்கர் தமிழ்நாட்டு கொடுங்க, இங்க நான் கட்டிக்கிறோம். ஏன் அதையும் திருடவா? அந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கரோடு கேரள மாநிலம் உங்களுடைய சொத்து அஞ்சு ஏக்கரையும் திருடவா?